குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் நெஞ்சோடு இரங்கல் என்ற தலைப்பின் கீழ் வரும் 31வது பாடல். பத்தெட்டாய் ஓர் ஐந்தாய் 13 திரண்டு ஒன்றாய் ஒத்திட்டு நின்றதோர் ஓவியத்தை போற்றாமல் தெத்திட்டு நின்ற திரிக்கண்ணுக்குள்ளாகி வித்திட்டாய் நெஞ்சே விடவும் அறியாயே. இதுதாங்க அந்த பாடல். வித்திட்டாய் அப்படின்னா விதைத்து விட்டாய், தெத்திட்டு அப்படின்னா ஏமாற்றி திரிகின்ற என் உள்ளமே 10 + 8 + 5 + 13 மொத்தம் 36 தத்துவங்களையும் கடந்து எல்லாவற்றிலும் அது அதுவாய் நிற்கின்ற ஓவியம் போன்ற சிவபெருமானை வணங்காமல் உன்னை ஏமாற்றி திரிகின்ற கட்புலனுக்கு ஆட்பட்டு உன் அறிவை புற உலகில் விதைத்து விட்டாய், அந்த உலகத்தை விடும் வழியையும் அறியாயே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 32. அஞ்சும் உருவாகி ஐமூன்றும் எட்டும் ஒன்றாய் மிஞ்சி இருந்த விளக்கொளியை போற்றாமல் பஞ்சிலிடு வன்னியைப் போல் பற்றி பிடியாமல் நஞ்சுண்ட கெண்டையைப் போல் நான் அலைந்து கெட்டேனே. வன்னி அப்படின்னா நெருப்பு, நஞ்சு அப்படின்னா விஷம். 36 தத்துவங்களையும் கடந்த அருள் சோதியை வணங்காமல் பஞ்சிலே இடப்பட்ட நெருப்பை போல் தாவாது விஷமுண்ட கெண்டை மீன் போல் நான் திரிந்து கெட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 33. ஊனமுடனே உடையும் புழுக்கூட்டை மானமுடனே சுமந்து மண்ணுலகின் மாளாமல் ஆனதொரு பஞ்சவர்கள் ஆண்டிருந்த தேசம் விட்டு போனது போலே நாம் போய் பிழைத்தோம் இல்லையே. ஊனம் அப்படின்னா குற்றம், உடையும் அப்படின்னா அழியும், புழுக்கூடு அப்படின்னா உடல், தேசம் அப்படின்னா நாடு. என் உள்ளமே காமம் முதலான அழுக்குகளுடன் இருந்து என்றாவது ஒரு நாள் இறந்து விழும் உடம்பான புழுக்கூட்டை மானத்துடனே சுமந்து திரிந்து இவ்வுலகில் இறந்து ஒழியாமல் குருகுலவாசிகளான பஞ்ச பாண்டவர்கள் தீயவரை விட்டு தாம் ஆண்டிருந்த நாட்டையும் விட்டு காட்டுக்கு சென்றார் போல நாமும் காமம் முதலான தீமைகளை கைவிட்டு நல்வழியில் சென்று பிழைத்தோம் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 34. ஊற இறைக்கின்ற உப்பிருந்த பாண்டத்தை நாராமல் நாரி நழுவும் புழுக்கூட்டை வீராம் புறத்தை விரும்புகின்றதெப்படி என்று ஆறாத நாட்டில் அகன்றிருந்தேன் இல்லையே. உப்பிருந்த பாண்டம், நழுவும் புழுக்கூடு, வீராம்புரம் அப்படிங்கிறதெல்லாம் உடம்போட வேறு பெயர்கள் தாங்க. அகன்றிருந்தேன் அப்படின்னா கைவிட்டேன் அப்படின்னு அர்த்தம். தன்னுள் ஊறும் மலத்தை வெளித்தள்ளுவதும்
உப்பு வைத்திருந்த மட்பாண்டம்
நாளடைவில் அழிவதைப் போல குளியல் முதலியவற்றால் துர்நாற்றம் வீசாதது போல் தோன்றினாலும் இயல்பால் துர்நாற்றம் நாறி என்றாவது ஒரு நாள் இறந்து போவதும் ஆணவம் குடியிருக்கின்ற நகரம் போன்றதும் ஆன இந்த உடலை அறிவுடைய யாம் விரும்புவது எப்படி என்று ஆராய்ந்து கைவிட்டு இன்பம் குறையாத வீட்டுலகில் போய் நிலை பெற்றிருந்தேன் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 35. அரிய அரித்தேடி அறியா ஒரு முதலை பரிவுடனே போற்றும் பரஞ்சுடரை போற்றாமல் கரிய பெருவாழ்வை நம்பி காமத்து அழுந்தியே அரிவாயில் பட்ட கரியது போல் ஆனேனே. அரி அப்படின்னா திருமால், ஒரு முதல் அப்படின்னா முதல்வனான இறைவன், அழுந்தி அப்படின்னா புதைந்து, அரி அப்படின்னா சிங்கம், கரி அப்படின்னா யானை, கருமையாக இருப்பதால் யானைய கரி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. காண்பதற்கு அரியவர் திருமால், அவரே தேடியும் கண்டறிய இயலாத தனி பெரும் முதல்வனும் பெரியோர் வணங்கும் உயர்ந்த ஒளிமயமானவருமான சிவபெருமானை வழிபடாமல் தீய வினைகளால் இருண்ட பெரிய இந்த உலக வாழ்க்கையை உறுதியானது என்று நம்பி காம சேற்றுக்குள் புதைந்து சிங்கத்தின் வாயிலே சிக்கிய யானை போல் தப்பி பிழைக்கும் வழி அறியாதவன் ஆனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 36. தந்திரத்தை உண்ணி தவத்தை மிக நிறுத்தி மந்திரத்தை உண்ணி மயங்கி தடுமாறி விந்துருகி நாதமா மேலொளியை காணாமல் அந்தரத்தே கோல் எறிந்த அந்தகன் போலானேனே. தந்திரம் அப்படின்னா சிவாகமம், உண்ணி அப்படின்னா கடைபிடித்து, அந்தரம் அப்படின்னா வான், அந்தகன் அப்படின்னா குருடன். சிவாகமத்தை கடைபிடித்து தவத்தை மிகவும் செய்யாமல் வேத மந்திரங்களை ஓதும் முறையை மேற்கொள்ள எண்ணி அம்மந்திரம் கூறும் பரம்பொருளை அறியாமல் தடுமாறி விந்து நாதங்களை கடந்துள்ள பேரொளியை தரிசிக்காமல் வானில் கோலை வீசிய குருடன் போலானேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 37. விலையாகி பாணனுக்கு வீரடிமை பட்டது பின் சிலையார் கை வேடன் எச்சில் தின்றானை போற்றாமல் அலைவாய் துரும்பது போல் ஆணவத்தினால் அழுங்கி உலைவாய் மெழுகது போல் உருகினையே நெஞ்சமே. சிலையார்க்கை வேடன் அப்படின்னா வில்லை கையில் ஏந்தியவரான வேடரான கண்ணப்ப நாயனார், அழுங்கி அப்படின்னா கட்டுப்பட்டு என் உள்ளமே பாணபத்திரருக்காக அவர் அன்புக்கு அடிமையானவராகி மற்றொரு காலத்தில் வில்லேந்திய கண்ணப்ப நாயனாரின் எச்சிலை உண்டவரான சிவபெருமானை வணங்காமல் கடலில் அலைபாய்கின்ற துரும்பினைப் போல் ஆணவ குற்றத்தில் கட்டுப்பட்டு கொல்லனின் வெப்பம் மிகுந்த உலைக்களத்தில் பட்ட மெழுகினைப் போல் உருகினேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். இத்துடன் நெஞ்சோடு புலம்பல் என்ற தலைப்பின் கீழ் இருந்த 37 பாடல்களும் நிறைவு பெற்றன. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் பூரண மாலை என்ற தலைப்பின் கீழ் வரும் 102 பாடல்கள் மற்றும் அதற்கான விளக்கம் பற்றின வீடியோக்களில் சந்திக்கலாம். Thank you.